தமிழக வெற்றிக் கழக கட்சி தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட அமைச்சர் பொன்முடி மேலே வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேர வாரி வந்து போட்டிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஊர் மக்கள்கிட்ட வந்து ஒரு முன்னறிவிப்பு அப்படிங்கிறது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அணை அப்படிங்கிறத திறந்து விட்டாதான். அதுவும் நள்ளிரவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அணையோட கொள்ளளவு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான அளவு தான் இருந்தாலுமே இதை கரெக்டான டயத்திலே அதிகாரிகள் திறந்து விட்டுருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இவ்வளோ ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது வந்திருக்காது. ஸோ விழுப்புரம், அது போக வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி மாவட்டங்களில். ஸோ இதை ஏன் இந்த அரசு வந்து மறந்தது அப்படிங்கிறது தெரியல. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அரசோட உத்தரவு, முதல்வர் உத்தரவு வாங்கினதுக்கு அப்புறம் தான் திறந்து விடணும் அப்படிங்கிறது ஒரு இது கிடையாது. ஸோ அங்கே உள்ள அதிகாரிகள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவு அணை அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா அது எந்த டயத்தில் திறக்கணும். கிட்டத்தட்ட அந்த நீர்பிடிப்பு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான மழைப்பொழிவு இருந்துச்சு. அது போக அங்கேருந்து வாரது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலேருந்து வர ஒரு அணை அப்படிங்கிறது இருக்குது. தண்ணி அங்கேருந்து அங்கேயும் கனமழை அப்படிங்கும்போது ம தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா வரத்து அதிகரிச்சிருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது போதிய முன்னறிவிப்பு அப்படிங்கிறது கொடுக்காம அணையை திறந்து விட்டது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா யோசிச்சு பாருங்கள், கள்ளக்குறிச்சியில் மது, அதாவது கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தாங்க. பட் இதில் என்ன அந்த முதல்வர் நினச்சிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா தான் அங்கே உள்ள மக்களுக்கு கொடுக்குறாங்க. இறந்தவர்களுக்கு, உயிர் இழந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம். ஸோ யோசிச்சு பாருங்கள், இந்த உள்ள ஒரு அரசு அப்படிங்கிறது எந்த ஒரு மைண்ட் செட்டில் எந்த ஒரு கெப்ப இதில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட அதாவது திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளம்பர அரசு மட்டும்தான் இருந்துக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இதே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதிமுக எது பண்ணாலுமே ஒரு தப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தார். பட் இப்போ ஏன் அதை மறந்துட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் புகைப்படமாக மட்டும் எடுத்துக்கிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா, அது போக நியூஸ், அதாவது நியூஸ் சேனல்கள், செய்தித்தாள்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட அடிமைகளாக மாறிக்கிட்டு இப்போ அவங்க எல்லாருமே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த இதில் போய் விடப்போகுதுன்னு தெரியல. பாதிக்கப்பட்டது என்னமோ மக்கள் தான். அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க போகிறாங்க வராங்க. பட் மக்களோட கோபம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பொன்முடி மாதிரி ஆட்களுக்கு மேலே இல்லாட்டி திமுக எம்எல்ஏக்கு மேலே வழிமறிச்சு வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணுறது எல்லாமே இந்த ஒரு இதான். மக்களோட கோபத்தை வந்து எதில் காட்டுவாங்க அப்படின்னா இதில் தான் காட்டுவாங்க. கண்டிப்பாக திமுக அரசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பின்னடைவு அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. தமிழக வெற்றிக் கழக கட்சி தோழர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பல அப்டேட்ஸ் வரும் நம்ம தளபதி விஜயண்ணாவை பற்றியும். நன்றி, வணக்கம்.